ஐயப்பனுக்காக முதல் முறை மாலை அணியக்கூடிய பக்தர்களின் பேட்டை துள்ளல் நிகழ்வு எருமேலியில் களை கட்டியுள்ளது. பேட்டை துள்ளிவிட்டு சபரிமலை நோக்கி செல்லும் பக்தர்களிடம் நமது செய்தியாளர் சந்தோஷ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் செய்யக்கூடிய சடங்குகளில் முக்கியமான ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த எருமேலியில் பேட்டை துள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. வாவர் கோவிலிருந்து இந்த பேட்டை துள்ளி வரக்கூடிய பக்தர்கள் இங்கே இருக்கக்கூடிய சாஸ்தா கோவிலில் வந்து அவங்க தங்களுடைய வேஷங்களை கலைத்து அதன் பிறகு இங்கிருந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக பம்பை மற்றும் சன்னிதானத்தை நோக்கி செல்வார்கள். அந்த வகையில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா இன்று காலை முதலே பார்த்தீங்கன்னா இந்த எருமேலி பகுதியில் பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியானது விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பேட்டை துள்ளலினுடைய ஐதீகம் என்ன அப்படிங்கிறத குறித்து சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர் நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். சாமி, நீங்கள் எத்தனை வருஷமா வர்றீங்க? இந்த பேட்டை துள்ளல் விஷயம் என்ன அப்படிங்கிறது?
நான் 19 ஆண்டு காலமாக வந்துட்டுருக்கேன். நான் எங்கள் குரூப்பை 20 பேரை சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பேட்டை துள்ளுவது என்பது என்றால் கன்னிசாமிகள் பலத்தை அதிகரிக்கவே இந்த பேட்டை துள்ளிவிட்டு ஐயப்பனை பார்க்க செல்ல வேண்டும். கன்னிசாமிகளை கூட்டி வருவதால் மற்ற சாமிகளுக்கும் பலத்தை கொடுக்கிறார் அந்த ஐயப்பன். ஐயப்பனை பொறுத்தவரை வாவரை வணங்கிவிட்டும் பேட்டை துளிவிட்டும் மக்கள் ஐயப்ப பக்தர்கள் வேஷம் கட்டி மேலதாளத்துடன் வாவரை வணங்கி தேங்காய் உடைத்த பிறகு ஐயப்பனை காண பம்பா வழியாக செல்ல வேண்டும். பின்பு ஐயப்பனை தரிசித்து செல்வதால் பலம் குடும்பத்தாருக்கும் வந்து கொண்டிருக்கிற சாமிகளுக்கும் பலம் அதிகரிக்கும்.
நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க? இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சி வந்து நம்ம என்ன சடங்கு, இதனுடைய ஐதீகம் என்னங்கிறது?
நான் அம்பத்தூர்லேருந்து வர்றோம். 24வது வருஷம் வந்துகிட்ருக்கேன். இது பேட்டை துள்ளுறது வந்து ஐயப்பனுக்கு வந்து ஒரு முக்கியமானது. கன்னிசாமி யார் வந்தாலும் நம்ம குரூப்பில் இங்கே வந்துட்டு தான் வரணும். வந்தால் தான் ஒரு சிறப்பு, ஐயப்பனுக்கு ஒரு மகிழ்ச்சி. அதனால இங்கே பேட்டை துள்ளிட்டு தான் நாங்கள் போவோம். இப்போ எங்கள் குரூப்பில் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்ததில் 3 பேர் கன்னிசாமி. அதனால கண்டிப்பாக இங்கே வந்து தான் போவோம். அதனால் ஐயப்பனுக்கும் ஒரு மகிழ்ச்சியினால் நாங்கள் இங்கே வந்து போகிறோம்.
நிச்சயமாக சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான சடங்குகளை வந்து செய்வாங்க. அது அவங்க வீட்டிலிருந்து புறப்படுற சமயத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா சன்னிதானம் சென்று அங்கு நெய் தேங்காய் உடைத்து முடிக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சடங்குகள் செய்யப்படுகிறது. இந்த சடங்குகளின் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியானது எருமேலி சாஸ்தா கோவிலில் வந்து விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும், அதாவது எந்த மாநிலம், தமிழகமாக இருந்தாலும் சரி, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளாவை சேர்ந்தவர்கள் வந்தாலும் சரி, கன்னிசாமிகள் அழைத்து வரும் பொழுது கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பேட்டை துள்ளி விட்டு தான் அவர்கள் வந்து சன்னிதானத்தை நோக்கி செல்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சன் செய்திகளுக்காக எருமேலியிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.